வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையர்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்புகழ்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகோம் நம சிவாய் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் கன்னடா அபிஷேக் இலக்கியவியல் மோகனாவின் அண்ணன் மகள் நவந்தா திருப்பூர் பொன்னுலிங்கம் வணிகவியல் புவனேஸ்வரி கணிப்புரித்துறை நந்தினி ஆகியோரும் மனநாள் காணும் இலக்கியவியல் மஞ்சுப் கிருஷ்ணசாமி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உலகல மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாயம் பகையுணர்வுடையோரும் நட்புடன் திகழ்ந்து நலங்களை பெற வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாயம் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும்